இருக்கிற இடம் வந்து அப்படியே ஃபுல்லாகவே ட்ரைனஸாக இருக்கிற மாதிரி நீர் இருக்கும், நீர் இல்லாத தன்மை இருப்பதனால் இங்கே உள்ளவங்களுக்கு வந்து இந்த விருச்சிக ராசி உள்ளவங்களுக்கு வந்து மனம் வந்து எப்பவுமே ஒரு கணவன் மனைவி இல்லற வாழ்க்கைக்குள்ள இடம்தான் காலபுருஷன் எட்டாம் பாவம் விருச்சிக ராசி. இந்த ராசியில உள்ளவங்க வந்து அந்த அந்த இடத்துல உள்ளதை வந்து முழுமையாக அதை அனுபவிக்க முடியாத தன்மையில் இருக்கிற மாதிரி இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அவங்க வீட்டில் வணங்குற இஷ்ட தெய்வம் காலபைரவர் அப்படிங்கிறது தான் உங்களுக்குள்ளது. ஆனால் காலபைரவர் ஃபோட்டோ வச்சு வணங்க முடியாது. ஏன்னா அந்த காலபைரவர் ஃபோட்டோ வந்து இங்கே கோர்ட்டு வழக்கு அதெல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கும். சில அவமானங்கள் நீங்கள் அடிக்கடி பட வேண்டியிருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து நாய் வளர்த்து.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக Astrologer jayanthi ravi அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
நம்ம இன்றைய நிகழ்ச்சியில வந்து விருச்சிக ராசிக்காரர்களுடைய அதிர்ஷ்ட கோவில் என்ன, எந்த தெய்வத்தை அவங்க வழிபடும் போது அவங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் வந்து நம்ம பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில தான் இந்த கோவில்களை வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சோ இந்த ராசிக்கான பஞ்சபூத தத்துவம் என்ன மேம்?
இந்த ராசிக்கான பஞ்சபூத தத்துவம் நீர். இந்த நீர் வந்து என்னன்னா, இப்ப எல்லா நீருமே நம்ம சொல்லும்போது கடகராசியோட நீர் நம்ம சுவைக்குள்ள நீர் தான். ஆஹ் அது ஆற்று நீரும் க உண்டு, இந்த நீரும் உண்டு, கடல் நீரும் உண்டு. ஆனால் இந்த நீர் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தோட நீரை வந்து பார்க்கலாம், தொடலாம், எல்லாம் ஓகே. ஆனால் அதை நம்ம அனுபவிக்க முடியாது, பயன்படுத்த முடியாது.
பயன்படுத்த முடியும்.
அப்பங்கும்போது அந்த மாதிரி தன்மை. அதனாலதான் அங்கே சந்திர நீச்சம், நீர் ராசி அங்கே சந்திர நீச்சம். அதனால நம்ம அந்த நீர் வந்து என்னன்னா ஒன்று கழிவு நீராக இருக்கலாம், இல்லாட்டா அது பயன்பாட்டில் இல்லாத மாதிரி அந்த அந்த நீரை வச்சு நமக்கு பயன்பாடு இல்லை. அந்த நீரில் உள்ள தன்மை, அந்த நீரில் உள்ள தன்மை நம்ம பயன்படுத்தலாம். ஆனால் அந்த நீர் நம்மளுக்கு பயன்பாட்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரி உள்ள இடம்தான் அந்த நீர்த்தன்மை உள்ள விருச்சிக ராசி. அந்த ராசிக்கு உள்ள தெய்வம் அப்படின்னு சொல்லி எடுத்தீங்கன்னா, அப்போ நீர்த்தன்மை உள்ள ஒரு தெய்வம் அது பெண் ராசிக்குள்ளது. அது செவ்வாய் காரகத்துக்குரியதாக இருப்பதினால் இதை வந்து நீர்த்தன்மை உள்ள செவ்வாய் காரகத்துள்ள ஒரு தன்மைன்னா மகிஷாசுரவர்த்தினி அப்படிங்கிறது தான் நம்ம இங்க எடுத்துக்கலாம். இந்த மகிஷாசுரவர்த்தினி கோயில் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் திருப்புத்தூர்ல இருக்குது. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நம்மளுடைய பராசக்தி வந்து அசுரர்களை அழிப்பதற்காக அவதாரம் எடுத்து, அப்போ அது செவ்வாயுடைய காரகத்துவம் வந்துருச்சு. அப்பங்கும்போது நீர்த்தன்மை நீரிலிருந்தும் நீர் இல்லாத தன்மை உள்ள ஊர்ல மகிஷாசுர வர்த்தினி பெண் தெய்வம் உருவாகி அவ வந்து இதாகிறா அப்படிங்கிறதுனால நீர் தத்துவத்துக்குள்ள தெய்வமாக மகிஷாசுர வர்த்தினியை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது. அப்போ இந்த நீர் தத்துவ விருச்சிக ராசிக்கு மகிஷாசுர வர்த்தினியை எடுத்து அடுத்தால் நம்ம வந்து அடுத்த அதை ஆளக்கூடிய தெய்வங்கள் அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம். இந்த மகிஷாசுர வர்த்தினியை வழிபாடு பண்ணும்போது நம்ம வந்து என்னன்னா, இங்க அவள் வந்து சக்தி தேவியாக அவதாரம் வந்து ரொம்ப அசுரர்களை வதம் செய்கிற அவதாரமாக இருப்பதினால் அந்த அவ அவ இருக்கிற இடம் வந்து அப்படி ஃபுல்லாவே ட்ரைனஸாக இருக்கிற மாதிரி நீர் இருக்கும், நீர் இல்லாத தன்மை இருப்பதினால் இங்க உள்ளவங்களுக்கு வந்து அந்த விருச்சிக ராசி உள்ளவங்களுக்கு வந்து மனம் வந்து எப்பவுமே விரக்தித்தன்மை முடி எவ்வளவு பெரிய உயரத்தில் எவ்வளவு பெரிய சக்சஸ் கொடுத்தாலும் இது முடிய இந்த சக்சஸ் எனக்கு திருப்தி கிடையாது, இந்த சக்சஸில் நான் எண்டு கிடையாது, இது எனக்குள்ள சக்சஸே கிடையாது, நான் இன்னும் வேற லெவலில் போய் நிற்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த அந்த வெற்றியை கூட முழுமையாக அனுபவிக்க முடியாத ஒரு ஆளாக இருப்பாங்க.
திருப்தி அடைய மாட்டாங்க.
திருப்தி வெற்றியாளர்கள் தான் அவங்க, வெற்றி பெற்று கொண்டே இருப்பாங்க. ஆனா அந்த வெற்றி வந்து அவங்களுக்கு எண்டே கொடுக்காது. இந்த வெற்றி எனக்கு வெற்றி கிடையாது. ஆனா இவங்களுக்கு ஒரு சின்ன தோல்வி இருந்தாலும் அது பெரிய தோல்வியாக தோல்வியாக பெரிய தோல்வி அப்படி இந்த மாதிரி தோல்வியை நீங்களாம் அனுபவிச்சா தாங்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதனால இவங்களுக்கு வந்து அந்த மனதை வந்து சரியாக அமைக்கக்கூடிய இடம் வந்து மகிஷாசுர வர்தினியை பிடித்து அந்த நீர்த்தன்மையை சரிப்படுத்தினீங்கன்னா அது சரியா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏகாம்பரேஸ்வரர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏகாம்பரேஸ்வரருடைய வழிபாடு தான் உங்களுடைய ஆஹ் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இடம். அந்த இடம் அந்த இடத்த வந்து நீங்க என்னன்னா இந்த ஏகாம்பரேஸ்வரரை வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அசுரர்கள் வளம் செய்வாள். ஏகாம்பரேஸ்வரை கல்யாணம் கட்டினவா காஞ்சி காமாட்சி அம்பாள். அசுரவதம் பண்ணுவா, சிறு குழந்தையா பிறப்பெடுத்து அஹ் அசுரவதம் பண்ணி திருமுடி தவம் இருந்து நம்ம சிவனை அடைந்தார் அப்படிங்கிறதான் உண்டு. அப்போ அசுரவதம் பண்ணி அவள் சிவனை தவம் இருக்கும்போது ஓ மா ஒரு மாமரத்துல வந்து அவளுடைய லிங்கம், அவள் சிவனை நினைத்து லிங்கம் பிடித்து அதுக்கு பூஜை பண்ணிக்கிட்டே இருப்பாள். சிவன் வந்து என்னன்னா தன்னுடைய தண்ணியை வந்து அவளை சோதிக்கிறாரு. அவர் அவளுடைய இதை பக்தியை வந்து இது பண்றாரு. அப்படிங்கும்போது நிறைய ஆற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது. அந்த ஆற்று வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது அவ வந்து என்னன்னா அந்த அவள் மண்ணால் பிடித்து வைத்த லிங்கம் இல்லையா, அது கரைஞ்சிருமோன்னு சொல்லிட்டு அதை அப்படியே கட்டி அணைச்சு இருக்கும்போது சிவன் வந்து அவளுடைய ஸ்பர்சத்தில் தன்னுடைய உருவத்தை காமிக்கிறாரு. ஆட்கொண்டுட்டார், காமாட்சியை தன்னுடன் எடுத்துக்கொண்டார் அப்படிங்கிறது. இதுதான் அந்த இடம். பார்த்தீங்கன்னா இது வந்து என்னன்னா ஒரு கணவன் மனைவி இல்லற வாழ்க்கைக்குள்ள இடம்தான் காலபுருஷன் எட்டாம் பாவம் விருச்சிக ராசி. இந்த ராசியில உள்ளவங்க வந்து அந்த அந்த இடத்துல உள்ளதை வந்து முழுமையாக அதை அனுபவிக்க முடியாத தன்மையில் இருக்கிற மாதிரி இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அவங்க இந்த ஏகாம்பரநாதர் கோயிலுக்கு போய் லிங்க வழிபாடு சிவலிங்க வழிபாடு எடுத்தா பார்த்தீங்கன்னா, அதுல வந்து ரெண் மூணு அடுக்கு சென்டர்ல ஒரு லிங்கம் இருக்கும். அப்புறம் வெளி சு உள் சுற்று ஒன்று ஒரு லிங்கமா வச்சிருப்பாங்க. வெளி சுற்று லிங்கம் அப்படியே மூணு அடுக்கு இருக்கும். அப்போ இந்த ஒவ்வொரு கருவறையிலிருந்து தொடங்கி நீங்க அந்த மூணு சுற்றுகளையும் லிங்கத்தை வந்து ரசித்து அவங்க கிட்ட அந்த கோரிக்கையை வச்சுட்டே வரும்போது அது வந்து உங்களுடைய திருமண வைபவம் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது வந்து எந்த குறைபாடும் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அங்க வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் அந்த பங்குனி உத்தரத்தில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏகாம்பரநாதர் கோயிலில் பங்குனி உத்திர விசேஷமான ஒரு திருமணம் க விஷயமாக நடக்கும். அதனால சில குடும்பத்தில் வந்து இந்த விருச்சிக ராசிக்கார குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா, எப்படியாச்சும் யாராச்சும் ஒருத்தர் வந்து ரொம்ப ஏக்கத்திலே, அதாவது திருமணமாயும் அந்த இல்லற வாழ்க்கைக்குள் ஒரு ஏக்கத்திலே உட்கார்ந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குற மாதிரி இருக்கும். முழுமை இல்லற இருக்கும், ஆனா முழுமை இல்லாத தன்மையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருப்பாங்க. அவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஏகாம்பரநாதர் கோயிலை அவங்க தொட்டே ஆகணும் அப்படிங்கிறது முக்கியமானது. இந்த விருச்சிக ராசிக்காரங்க ஏதாச்சும் ஒரு லைன்ல அவங்க சக்சஸ் கொடுத்துருவாங்க. ஒரு பேர் பெற்றவர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த பேர் பெற்றாலும் அந்த மனதிடம் வந்து அவங்களுக்கு இருக்காது. அந்த மனதிடத்தை உருவாக்குறதும் இந்த ஏகாம்பரநாதர் கோயில். இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க திருமண வைபவம் முடிஞ்சு நம்ம வந்து அன்னதானம் பண்ணுவோம் இல்லையா, அதே போல் நினைத்து நீங்க இந்த இடத்த ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு வெளியில வந்து ஒரு அன்னதானம் பண்ணிட்டீங்கன்னா, நீங்க எந்த கோரிக்கை வைக்கீங்களோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப சக்சஸ் கொடுக்கும். அதனால இந்த இடத்த வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் தொட்டுட்டு இந்த மாதிரி நல்லா முழுமையாக அதை வந்து அங்க கூட்டம் கூட அவ்வளவா இருக்காது. நிதானமாக நீங்க சுத்தி கும்பிட்டுட்டு வந்தீங்கனாலே வந்துட்டு வெளியில வந்து ஒரு அன்னதானம் யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு மன திருப்தியா வீட்டுக்கு வந்து திரும்ப விளக்கேத்தி சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அந்த அந்த லிங்க வடிவுகளை உங்க கண்ணு முன்னால கொண்டு வந்தீங்கன்னா, நீங்க என்ன கோரிக்கை கேட்குறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. இது வந்து ஏகாம்பரநாதர் கோயிலில் வழிபடும் முறைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, வீட்டில் வணங்குற இஷ்ட தெய்வம் காலபைரவர் அப்படிங்கிறது தான் உங்களுக்குள்ளது. ஆனால் காலபைரவர் ஃபோட்டோ வச்சு வணங்க முடியாது. ஏன்னா அந்த காலபைரவர் ஃபோட்டோ வந்து நிர்வாண சாமி அதெல்லாம் கும்பிட முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, இங்கே சொர்ணாகர்ஷ்ண பைரவர்னு இருக்குது, அந்த பைரவர் ஃபோட்டோ வைத்து வழிபாடு பண்ணலாம். பைரவர் ஃபோட்டோ வைத்து வழிபாடு பண்ணலாம். காலபைரவர் மட்டும் இல்லாமல் சொர்ணாகர்ஷ்ண பைரவராக நீங்கள் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த செல்வ நிலை வந்து முழுமையாக கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஏன்னா உங்களுக்கு எதை எடுத்தாலும் முழுமை இல்லை முழுமை இல்லை அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுப்பீங்க. இது வந்து ஒரு முழுமையான செல்வ நிலையை அடைகிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுப்பீங்க. அதனால் அந்த சொர்ணாகர்ஷ்ண பைரவர் வழிபாடு பண்ணலாம். இல்லை எனக்கு இங்கே கோர்ட்டு வழக்கு அதெல்லாம் சந்திக்க வேண்டியது இருக்கும். சில அவமானங்கள் நீங்கள் அடிக்கடி பட வேண்டியிருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க வந்து நாய் வள நாய் வச்சு நாய்க்கு உணவு கொடுத்து நாய்க்கு பராமரிப்பு, நான் வெறும் உணவு மட்டும் எடுக்க மாட்டேன், கண்டிப்பாக பராமரிப்பு செலவும் நீங்கள் எடுக்கணும். நாய்க்கு மெடிக்கல் செலவுலேருந்து அதுக்கு ஊசி போடுறதுலேருந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுலேருந்து யார் கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்க வீட்டில் எல்லா குறைகளும் நீங்கும் அப்படிங்கிறது. அது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவங்க அந்த அம்சமே நாய்களுடைய முழுமையான அம்சமுடையவர்கள் தான் விருச்சிக ராசி. ஏதாச்சும் ரூபத்தில் அவங்கள வந்து நாய் வந்து சுட்டிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்க யார் விருச்சிக ராசிக்காரர்களாக இருக்கிறாங்களோ அவங்க காலபைரவ அம்சத்துக்குரியவர்கள் தான். அதனால அது உங்க வாகனமாக உங்களை தேடி வந்துரும், எப்படியாச்சும் உங்களை தேடி வரும். அது போக வீட்டில இருந்து காலபைரவர் மந்திரத்தை சொல்லலாம். நம்ம வந்து போட்டோ தான் வச்சு வழிபாடு பண்ணக்கூடாது அப்படிங்கிறோம். ஆனா மந்திர உச்சாடம் பண்ணலாம். அப்போ மந்திர உ-, உச்சாடம் எப்படின்னா, தெற்கே உட்கார்ந்து வடக்க நோக்கி பார்த்து நீங்க மந்திர உச்சாடம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு அது சக்சஸ் ஆகும். அப்ப நீங்க மந்திர உச்சாடம் பண்ணும்போது எப்பவுமே தண்ணி வந்து பக்கத்துல வச்சுக்கணும். நீங்க உச்சாடம் பண்ணும் தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணும் அந்த மந்திரங்களை. அதனால அந்த தண்ணியை வச்சு மந்திரம் உச்சாடம் பண்ணணும். அந்த தண்ணி வச்சு மந்திரம் உச்சாடம் பண்ணும்போது உங்களுக்குள் ஒரு நெருப்பு சக்தி உருவாகும். அது வந்து அணைப்பதற்காக அந்த தண்ணி உரு இருக்கும். அதனால இந்த மந்திரம் உச்சாடம் பண்ணோன்னா அந்த தண்ணியை குடிச்சிருங்க. குடிச்சிட்டிங்கன்னா அது சக்சஸ் ஆகும்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு போய் என்ன தெய்வத்தை வழிபடணும் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி.